நிம்மதியான வாழ்க்கைக்கு பணமா பாசமா? இரண்டும் தேவைதாங்க. இரண்டும் இரண்டு கண்கள் போன்றது. ஒரு வண்டி ஓட வேண்டுமென்றால் இரண்டு சக்கரம் வேண்டும். ஒன்று சிறியதென்றால் அந்த வண்டி எப்படி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் தேவை, இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? அருமையான வரிகள் கண்ணதாசன் அவர்கள் எழுதியது. இந்த காலத்தில் பெற்றோர்கள் தங்களுக்கு ஒரு குழந்தை இரு குழந்தைகள் இருப்பதால் அதிக பாசம்தான் வைக்கிறார்கள். அந்த பாசம் கண்டிப்புடன் கூடிய பாசமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் குழந்தைகளின் நலன் கருதி அவர்கள் கல்வி வளர்ச்சிக்கும் வருங்காலத்தை எண்ணியுமே இருவரும் ஓடி ஓடி உழைக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால் தங்கள் குழந்தைகளிடம் பேசுவதற்கு போதிய நேரம் இல்லை. அதனால் பாசம் இல்லை என்று நாம் நினைப்பது தவறு. பாசம் இருப்பதால் தான் ஓடி ஓடி உழைக்கின்றனர். சிலர் தங்கள் உழைப்பால் அதிக பணம் சம்பாதித்து உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவார்கள். காரணம் என்ன? அறிவுடன் கூடிய சிந்தனை திறன் 1, 2 புத்திசாலித்தனம், 3 கடும் முயற்சி. எந்த காரியத்தை எப்படி செய்தால் பலன் கிடைக்கும் என்று சிந்தித்து செயல்படுதல். அதே சமயம் நேரமும் காலமும் சரியாக அமைய வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் அவர்கள் உழைப்பும் இருக்க வேண்டும். இதனால்தான் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வர முடிகிறது. சிலர் உழைத்தாலும் உயர்ந்த நிலைக்கு வர முடியவில்லை. காரணம் சிந்தனை திறன், விடாமுயற்சி கிடையாது. எதிலும் காலம் தாமதம். காலத்திற்கு ஏற்ப பயிர் செய்ய வேண்டும் என்பது பழமொழி. தங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் என்று நேரத்தை கடத்துவது தவறு. எந்த வேலை கிடைத்தாலும் ஏற்றுக்கொண்டு அந்த வேலையை பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். பின் தன் குறிக்கோளை அடைய முயற்சி செய்ய வேண்டும். இதை விட்டுவிட்டு வேலை கிடைக்கவில்லை என்று இருந்தால் சோம்பேறி ஆவதுதான் காரணம். ஆனாலும் அவர்களுக்கு ஆசை இருக்கத்தான் செய்யும். தங்கள் குழந்தைகள் மற்ற குழந்தைகளைப் போல் பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டும், வசதியான வாழ்க்கை வாழ வேண்டும், வசதியான வீடு வேண்டும். நியாயம்தான், தவறு இல்லை. அதற்கு ஏற்றாற்போல் உழைத்து நீங்களும் சம்பாதிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தேவைக்கு மேலே கடன் வாங்கி லோன் வாங்கி அடைக்க முடியாமல் கடன்காரங்க பேச்சால் மனம் அவதிப்பட்டு நிம்மதியில்லாத வாழ்க்கை தான். இதற்கும் பணம் பற்றாக்குறைதான். பணம் பற்றாக்குறைதான் காரணம். இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க.
ஒரு ஆம்புலன்ஸில் போய் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தால் உடனே 3 லட்சம் கட்டு, 4 லட்சம் கட்டு. பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு தான் செல்ல வேண்டும். அப்பொழுது அவர்கள் எண்ணம் எப்படி இருக்கும்? அங்கு நன்றாக கவனிப்பார்களா? நம் ஆரோக்கியம் நன்றாக இருக்குமா என்று சிந்திப்பார்கள். சந்தேகம் வரத்தான் செய்யும். நம்மிடம் பணம் இருந்தால் தனியார் மருத்துவமனையில் நல்ல வசதியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அல்லவா என்று நினைப்பார்கள். இங்கும் பண பற்றாக்குறைதான் காரணம். இன்றைக்கி ஒரு எல்கேஜி படிக்க வைக்கணும் 1 லட்சம், மருத்துவம் படிக்க வைக்கணும் பல லட்சம். பெரிய பெரிய படிப்பு படிக்க வேண்டுமென்றால் பல லட்சங்கள் பணம் தேவைப்படுகிறது. அதற்கு லோன் வாங்கி படிக்க வசதி இருந்தாலும் அந்த லோனை கட்டுவதற்கு திறமை இருக்க வேண்டும். லோனை கட்ட முடியாமல் சிலர் கடன் தொல்லையால் அவதிப்படுவதும் உண்டு. மேலும் ஒரு குறிக்கோள் வைத்து கொள்ள வேண்டுங்க. ஒரு ஓரளவு பணம் சம்பாதித்து விட்டோம் போதும் என்ற மனம் பொன்மனம் என்பது போல, பணம் பணம் என்று கோடி கோடி என்று ஓடிக்கொண்டே இருக்காமல் ஓய்வு எடுக்க வேண்டும். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். ஓய்வு எடுத்துக்கொண்டு பெற்றோர்களிடமும் குழந்தைகளிடமும் தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை கோடி கோடி பணம் என்று சம்பாதித்தாலும் அந்த பணம் உங்களை காப்பாற்றாது. உங்கள் உடல் ஆரோக்கியம்தான் முக்கியம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓய்வுக்கு பின் உறவு நட்பு கூட்டிச் செல்லுங்கள். அங்கு திருவிழாக்கள் போன்ற இடங்களுக்கு கூட்டிச் செல்லுங்கள். முதியோர் இல்லம், குழந்தைகள் இல்லத்திற்கு கூட்டிச் செல்லுங்கள். அவர்கள் வாழ்க்கை வரலாறை எடுத்து கூறுங்கள். இயற்கை வளம் நிறைந்த இடத்துக்கும் கூட்டிட்டு போங்கள். அதனுடைய வரலாறை எடுத்து சொல்லுங்கள். அவர்கள் புரிந்து கொள்வார்கள். பணம் வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனாலும் பணம் மட்டும் வாழ்க்கையாகாது. இருந்தாலும் பாசம் எவ்வளவு இருந்தாலும் நிறைய இடத்தில் பணம் பற்றாக்குறைதான் வாழ்க்கையில் நிம்மதியை இழக்கச் செய்கிறது. வாழ்க்கைக்கு தேவை பணமா பாசமா என்றால் இந்த காலத்திற்கு ஏற்ப பண பற்றாக்குறை தான் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தருகிறது. பாசம் எவ்வளவு இருந்தாலும் பண பற்றாக்குறை ஒரு காரணம் இருப்பது உண்மைதான். காலத்திற்கு ஏற்ப பணம் தேவைப்படுகிறது. பணமும் வேண்டும், பாசமும் வேண்டும். எவர் ஒருத்தரிடத்தில் பணமும் பாசமும் இருக்கிறதோ அவர்தான் இந்த உலகத்தின் கோடீஸ்வரன். எனவே பணத்தோடு பாசத்தையும் கொடுத்து வாழ கற்றுக்கொள்வோம். நம்மளால் முடிந்த சிறிய உதவி செய்யலாம். யாருக்காவது மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள், மீனையே உணவாக கொடுக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் சோம்பேறி ஆகிவிடுவார்கள். எனவே நிம்மதியான வாழ்க்கைக்கு பணமும் தேவைதான், பாசமும் தேவைதான். ஆனாலும் அதிகபட்சம் பணம்தான் தேவைப்படுகிறது. பணம் இருந்தால் ஓரளவுக்கு எதையும் நம்மளால் சாதிக்க முடியும்.
இப்போ முதியோர் இல்லத்தை எடுத்துக்கோங்க. பணம் வசதி படைத்த முதியோர் இல்லத்தில் A to Z எல்லா வசதிகளும் இருக்கும். தரமான உணவு, சுகாதாரம், பொழுதுபோக்கு, இன்டர்நெட் வசதி எல்லாம் இருக்கும். சூழ்நிலை காரணமாக வீட்டில் தனியாக இருப்பதை விட இங்கு இருப்பது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் வெளிநாட்டில் பிள்ளைகள் வேலை பார்ப்பதால். இதே பணம் இல்லாத முதியோர் இல்லத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த வசதியும் இருக்காது. இருந்தால்தானே அவர்கள் கொடுக்க முடியும். அப்பொழுது அவர்கள் மனம் வேதனை அடையும், நிம்மதியில் இருக்காது. நம்மிடமும் பணம் இருந்தால் நாமும் நல்ல வசதியான முதியோர் இல்லத்தில் இருக்கலாம் அல்லவா என்று எண்ணுவார்கள். இயற்கை தான்ங்க, உண்மைதாங்க. எனவே பணம் இருந்தால் ஓரளவு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். பணம் இல்லாவிட்டால் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது. நன்றி, வணக்கம்.